கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப் போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள், இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு ரீதியான சுப செய்திகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் யாவும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வகைகள்ல அமையிறது. புதன்கிழமையில செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு 365ற்கு 211 என்ற ஒரு கணிதத்தை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக சிந்திப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா.
சிவய நமய நம சிவம சிவய நவய நம சி நம சிவய.
அசாத்திய சாதக சுவாமினே அசாத்தியம் காமயம் மத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கான புத்தாண்டு ராசி பலன் நிகழ்ச்சியை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போகிறோம். ஒவ்வொரு ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கும் 2026ஆம் ஆண்டிற்கான ராசி பலன் நிகழ்ச்சியை தனித்தனியாக வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கோம். பக்த கோடிகள் பார்த்து பயன் பெறுங்கள். கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு இந்த ஆண்டு ஒரு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது. குறிப்பாக கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகள் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில உங்களது முயற்சிகள் யாவும் அபரிமிதமான வெற்றியை பெறப்போறது. உங்களது ராசிக்கு சதுர் சப்தம ஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது கடந்த காலத்துல தொழில் ரீதியாக பலவிதமான போராட்டங்களை தாண்டி நீங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பாதையும் உங்களுக்கு சரியான வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய வகைகளில் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களது வாழ்க்கை பயணம் திரும்பி வெற்றி சிகரத்தை எட்டி பிடிக்கக்கூடிய காலமாக அமையப்போறது. சதுர்சப்தம ஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் கடந்தாலும் இரண்டாவது பகுதியிலே லாபஸ்தானத்தை நோக்கி பயணிப்பது என்பது அருமையான அமைப்பு. ஆகையினால் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களது முயற்சிகளை முடுக்கிவிடுங்கள். மாணவ செல்வங்கள் மனத்தளர்ச்சியை போக்கி உங்களது கல்வி திட்டங்களை சரியான விகிதத்தில் திட்டமிடுங்கள். இளைஞர்கள் வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகளை மனம் தளராமல் முயற்சி செய்யுங்கள். அபரிமிதமான ஒரு வெற்றியை நீங்கள் பெற முடியும். இன்றைய காலகட்டங்களில் இளைஞர்கள் மத்தியில் இளைஞர்களுக்கு ஒரு சரியான பாதையை காட்ட வேண்டிய கட்டாயம் காணப்படுறது.
ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரே ஒரு இன்டர்வியூக்கு போயிட்டு வராங்க. அந்த இன்டர்வியூவில் சுச்சுவேஷன் சரியில்லைன்னா மனம் சோர்ந்து போய் உக்காந்துடுறாங்க. உடனே அவர்களுக்கு பல நாட்கள் அந்த சூழலிலிருந்து மாறுவதற்கு தேவைப்படுகின்றது. அந்த காலகட்டங்கள் எல்லாம் இளைஞர்கள் முயற்சியை முடுக்கிவிட்டார்கள். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய வசதிகள், வாய்ப்புகள் நிறைய காணப்படுறது. ஆனால் நீங்கள் மனசை மட்டும் தளரவிடாமல் முயற்சி செய்யும் பொழுது அனுகிரகபத நவக்கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தோடு இந்த ஆண்டை நீங்கள் வெற்றி ஆண்டாக சிந்திக்க முடியும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே உங்களது ராசி நாதன் சதுர்கேந்திர ஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது உங்களது ரெசல்யூஷன்ஸ், உங்களது திட்டங்கள் இவைகள் யாவும் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. பணியாற்றக்கூடிய இடங்களில் இருந்த இடர்பாடுகள், கவலைகள், கட்டங்கள், வேலை சுமைகள் இவைகள் யாவும் நீங்க போறது. நீங்கள் வெகு நாட்களாக எதிர்நோக்கி கொண்டிருந்த ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை கொடுக்க போறது. இந்த ஆண்டுல ஆண்டுகோளாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இரண்டாவது பகுதியில அபரிமிதமான வெற்றி பாதையை நோக்கி பயணித்தாலும் பஞ்சம சஷ்டமஸ்தானாதிபதி ஆண்டினுடைய துவக்கத்தில் சஷ்டமஸ்தானத்தை கடந்து வருவது என்பது அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. இந்த காலகட்டங்களில் உங்களது தொடர் முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான மங்களகரமான சுப செய்திகள் நாடி வரப்போறது. சயனஸ்தானத்தை கேது பகவான் கடந்து வருகின்றார். தான தர்மங்கள் செய்வது, சில சமயங்கள்ல செலவுகளை தவிர்ப்பது எப்படி என்ற சிந்தனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களாகவே சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமான செலவுகளை செய்யும் பொழுது தேவையில்லாத செலவுகள் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். உங்களது ராசிக்கு விரயஸ்தானாதிபதி சதுர்கேந்திர ஸ்தானத்தை கடக்கும் பொழுது தந்தை வழி சொந்தங்கள் மூலம் செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அந்த செலவுகளை முதலீடுகளாக சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றிய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த பலவிதமான இடர்பாடுகள் நீங்க போறது. உங்களது திட்டங்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. பொருளாதார ரீதியாக இருந்த இடர்பாடுகள் நீங்க போறது. பொருளாதாரத்தில் கடன் பிரச்சனைகளில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறது.
கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைவதை நாம் சிந்திக்க முடியும். இருந்தாலும் பஞ்சம சஷ்டம ஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது உங்களது வாழ்க்கையில நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை தொடர் முயற்சியாக சிந்திக்க வேண்டிய காலகட்டங்கள் காணப்படுகின்றது. அதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், அந்த இடத்துக்கு போகும் பொழுது கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்குறோம், ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக ஒரு தடை ஏற்படுறது, உடனே வீட்டுக்கு திரும்பி வந்து உட்காந்துடக்கூடாது. அந்த தடையை நாம் எவ்வாறு கடக்க வேண்டும், அந்த தடை கற்களை எவ்வாறு படிக்கற்களாக மாற்ற வேண்டும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்து கொண்டு தொடர் முயற்சி என்பது ஒரு பிரதானமான அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சிந்தனை. முயற்சி திருவினையாக்கும் என்ற ஒரு வாசகத்தை நீங்கள் தினம் பார்க்கக்கூடிய இடங்களில் எழுதி வைத்துக் கொள்வதும், தினந்தோறும் அந்த முயற்சி திருவினையாக்கும் என்ற வாசகம் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் என்று சொல்லக்கூடிய ஆழ் மனதில் பதியக்கூடிய வகைகளில் நீங்கள் பதிய வைத்து அவைகளை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தும் பொழுது அபரிமிதமான வெற்றிகளை நீங்கள் பிரத்யட்சமாக பெற முடியும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் தன பாக்யாதிபதி சதுர்கேந்திர ஸ்தானத்தை கடக்கும் பொழுது சுகமான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போறது. வெளியூர் பயணங்கள், சில பக்த கொடிகளுக்கு வெளிநாட்டு பயணங்கள், உல்லாச பயணங்கள், இவைகளையெல்லாம் சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. அந்த பயணங்கள் மூலம் புதிய நண்பர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போறது. அந்த அறிமுகம் மூலம் உங்களது தொழில் விருத்தியானது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட, உணவுக்குழல் சம்பந்தப்பட்ட, சரியான சரிவிகித உணவு ரீதியான விஷயங்களில் கூடுதல் சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுத்தும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். கடந்த காலத்தில் இருந்த பலவிதமான எதிர்ப்புகள், பலவிதமான சூழல்களுக்கெல்லாம் பலவிதமான அனுகூலங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள். நேற்று வரை உங்களுக்கு யார் இடையூறு செய்தார்களோ, யார் உங்களுக்கு தொந்தரவு செய்தார்களோ அவர்களே நட்புக்கரம் நீட்டி உங்களுக்கு உதவக்கூடிய சந்தர்ப்பங்களில் இறையருளும் கிரகங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு துணை புரியக்கூடிய வகைகளில் இந்த ஆண்டு அமையப்போறது. ஆகையினால் கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டை சரியான விகிதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் புதன்கிழமையில் விரதம் இருப்பது, பெருமாள் வழிபாடு செய்வது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினம்தோறும் படிப்பது, கேட்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் பெருமாள் வழிபாடு என்று சொல்லும் பொழுது புதன்கிழமையில் செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இன்றைய காலகட்டங்களில் இந்த புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்வது என்பது நாளடைவில் குறைந்து காணப்படுகின்றது. நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களும் ஆய்வு ரீதியாகவும் சம்பிரதாய ரீதியாகவும் பாரம்பரிய ரீதியாகவும் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறோம். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு 1-10க்கு அதிபதி புத பகவான், ராசிநாதன். உங்களது ராசிக்கும் தசமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானை புதன்கிழமையில் விரதம் இருந்து புத பகவானுடைய அதிதேவதா பிரதிதேவதா சகிதாய என்று சொல்லக்கூடிய வகைகளில் பெருமாளை வழிபடும் பொழுது உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். ஆகையினால் கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் புதன்கிழமையில் பெருமாள் தரிசனம் செய்து பாருங்கள். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில பெருமாள் கோவிலில் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. பெருமாள் இருக்கார், அங்கே பட்டாச்சாரியார் இருக்கார். ஆனால் கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பெருமாள் வழிபாடு என்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். நமது பெரியோர்கள், முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், யோகிகள் வகுத்து கொடுத்த ஒவ்வொரு வழிமுறைகளையும் வழிபாட்டு வழிமுறைகளையும் பலவிதமான சூக்ஷ்மங்கள் காணப்படுறது. இப்ப கன்னியா ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு ஜோதிட சாஸ்திர ரீதியாக அதிதேவதை பிரத்யதி தேவதை ரீதியாக புதன்கிழமை வழிபாடு என்பது சிறந்தது என்ற ஒரு சிந்தனைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்தித்தாலும், ஆலயங்கள் வழிபாடு தொலைநோக்கு ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது கன்னியா ராசி சார்ந்தவர்கள், மிதுன ராசி சார்ந்தவர்கள் புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது மற்ற நாட்களில் மற்ற பக்த கொடிகள் பெருமாளை வழிபடும் பொழுது தினந்தோறுமே ஆலயங்களில் பக்தர்கள் இருப்பதையும் எந்தெந்த தினங்களில் யார் யாருக்கு அனுகூலம் என்ற சிந்தனையில் பெரியோர்கள் வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க முடிகின்றது. ஆகையினால் கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் புதன்கிழமையில் விரதமிருந்து பெருமாள் வழிபாடு செய்து உங்களது வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய நல் வாழ்த்துக்கள். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப் போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள், இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு ரீதியான சுப செய்திகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் யாவும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வகைகள்ல அமையிறது. புதன்கிழமையில செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு 365ற்கு 211 என்ற ஒரு கணிதத்தை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக சிந்திப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.